விடாமுயற்சி என்னதான் ஆச்சு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. அதாவது பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோட உண்மையான ரிவ்யூ என்ன அப்படின்றத நம்ம சேனலில் கொடுத்துருந்தோம். அதை பல பேரால் ஏற்றுக்க முடியலை. கொந்தளிக்கிறான் அவன், நீ எப்படி சொல்லலாம் நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன தோரணை வேணால் தவறாக இருந்திருக்கலாமே தவிர, ஆனால் நம்ம சொன்னது தான் உண்மை. உண்மையிலே சொல்ல போனால் விடாமுயற்சி அப்படின்றது ஒரு தோல்வி படம் தான். அதை வந்து அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும் இல்லை நார்மல் ஜென்ரல் ஆடியன்ஸாக இருக்கட்டும், யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் கண்டிப்பாக சொல்கிறேன், விடாமுயற்சி அப்படின்றது ஒரு தோல்வி படம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதுக்கு அஜித் சார் காரணமா அப்படின்னு கேட்டால் நான் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ரெண்டாவது, இப்போ நம்ம போட்ட விமர்சனத்தை எதிர்த்து வந்து பல பேர் பல விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஒரு சினிமா விமர்சனம் அப்படின்றத தாண்டி ரொம்ப பர்சனல் வாழ்க்கைக்குள்ளெல்லாம் போகிறாங்க. என்னோட பர்சனல் வாழ்க்கை சொல்லலை, எனக்கு பின்னாடி இருக்க நான் யாரை ஆதரிக்கிறேனோ அவங்கள பற்றி எல்லாம் பேசுகிற பேசுறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தல அஜித்தை பற்றி நீ எப்படி சொல்லலாம், தல அஜித் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு, இந்த படம் சூப்பராக இருக்குது, இந்த படம். ஒரு சில அஜித் ஃபேன்ஸே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் வேணா உங்களுக்காக போடுறேன் பாருங்க, உண்மையிலே எனக்கு அந்த படம் பிடிக்கல தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பிடிக்குது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்றது கிடையாது. படம் பார்க்குற என்னோட கருத்து என்னோட விமர்சனம் என்னன்றதை தான் நான் சொல்ல முடியும். நான் இதே கோட் படத்துக்கு நான் விஜய் ஃபேனாக கூட இருந்தால் கூட இந்த கோட் படத்துக்கே நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த படத்தில் பல பிரச்சனைகள் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் நான் கண்டிப்பாக. ஸோ விமர்சனம் அப்படின்றது ஒருத்தர் தனிப்பட்ட கருத்து. இதை வந்து ஒருத்தர் பர்சனலில் நீ வந்து இவரை ஆதரிக்கிற அவருக்கு ஓட்டு விடாது அப்படின்லாம் அந்த அஜித் ஃபேன்ஸ் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வீடியோவில் அதை பற்றி பேசலாம். ரெண்டாவது, இந்த வீடியோவுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன விமர்சனம் பொய் அப்படின்றதும் கிடையாது, நான் சொன்ன விமர்சனம் உன் மனசு புண்படுறதை என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றதுக்கும் கிடையாது. நான் சொன்ன விமர்சனம் என்ன, நீங்கள் அதை என்ன புரிதலில் இருக்கு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டாவது அஜித் சார் என்னோட பார்வையில் என்னவா இருக்கார் அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கேள்விகளும் கேட்கலாம். அதுக்கு வந்து உண்மையாகவே இப்போ நீங்கள் சொல்றீங்க பாருங்க, விடாமுயற்சி சூப்பரான படம், விடாமுயற்சி வந்து பயங்கர மகத்தான வெற்றியெல்லாம் சொல்றீங்க இல்லையா, கண்டிப்பாக கிடையாது. விடாமுயற்சி ஒரு தோல்வி படம் தான். அது உண்மையான அஜித் ஃபேன்ஸ் ஒத்துப்பாங்க கண்டிப்பாக. இல்லை நான் எங்கேயுமே விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வீடியோவோட இறுதியில் பல பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi my dear friends and families, welcome to Voice of Lingesh. Vidaamuyarchi இந்த படம் வந்து நான் first day first show compulsory பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காக, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் முதல் நாள் முதல் ஷோ எல்லா தேட்டர்லையுமே ஐநூறுரூபா அப்படின்னு தான் டிக்கெட்டை விற்றாங்க. பட் ரோஹிணி, வெற்றி இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய தேட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கும் மேலே விற்கப்பட்டது. நான் வந்து அந்த மாதிரி ஒரு தேட்டரில் தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்த்தேன். உண்மையில சொல்கிறது ஆயிரம் ரூபாய் கொடுத்து நான் இந்த படத்தை பார்த்தேன், இந்த படம் எனக்கு பிடிக்கல, அதனால் இந்த படத்தை கழுவி ஊற்றணும் அப்படின்றத எந்த ஒரு காரணமும் சத்தியமாக கிடையாது. உண்மையாக சொல்லணும் அப்படின்னாக்கா அந்த படம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு பிரேக் டவுன் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்த ஒரு இங்கிலீஷ் படம். அந்த படத்தை வந்து அஃபிஷியல் ரீமேக்காக தான் இவங்க பண்ணுறாங்கன்றது தெரியும். பட் நான் எதிர்பார்த்து போனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே இப்போ ஜெயிலர் படத்தில் ஒன்றுமே கிடையாது ஸ்டஃப்பு. ஆனால் வந்து சும்மா தலைவரை நிற்க வச்சு அனிருத் மியூசிக்கை போட்டு அப்படி படத்தை ஒப்பேத்தலையே அந்த மாதிரியாவது ஏதாவது பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தேன். பட் அது கூட இந்த படத்தில் மிஸ்ஸிங் அப்படின்னும் போது உண்மையிலேயே என்னால் ஏற்றுக்க முடியல. எப்பவுமே ஒரே ஒரு விஷயம் தான், ஒரு படத்தை உட்காந்து பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இவரோட ஃபேனு நான் அவரோட ஃபேன் அப்படின்லாம் கிடையாது.
ஒரு படத்தை உட்காந்து பார்க்கும்போது அந்த படத்தில் யார் நடிக்கிறாங்களோ அவரோட ஃபேன் தான் நான் அப்படின்னு நினச்சி உட்காந்து பார்ப்பேன். உண்மையிலேயே அந்த கோவத்தின் வெளிப்பாடாக தான் என்னோட பழைய விடாமுயற்சியோட ரிவ்யூ கொடுத்துருப்பேன் நான். பார்க்காதவங்க பாருங்க. நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன், அந்த படத்தில் ஊர்பட்ட பிரச்சனைகள் நம்ம சொன்ன தோரணை வேணா தவறாக இருந்திருக்கலாம், அதாவது ரொம்ப கிண்டல் கேலி பண்ணுற மாதிரி இருந்திருக்கலாமே தவிர, ஆனால் ஆக்சுவலாக உண்மை அதுதான். நீங்கள் வேணா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் கேட்குறேன், ஹீரோவோட இன்ட்ரோ, ஒரு மாசான ஹீரோ, இத்தனை வருஷமாக வந்து நம்ம ஏங்கிட்டு இருக்கோம் அவர் எப்படா ஸ்க்ரீனில் வருவாருன்னு. ஓகே, அவர் இத்தனை வருஷமாக ஸ்க்ரீனில் வர்றதுக்காக நம்ம ஏங்கிட்டு இருக்கோன்றதுக்காக டேரக்டர் வந்து அப்படி வந்து இது பத்து வருஷம் கழிச்சு இந்த படம் வரப்போகுதுன்னு நினச்சி எடுக்கல. அவர் அவர் ஒரு படம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி எடுக்கிறாரு. பட் ஓகே, மகிழ் திருமேனி அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் தலை அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு டேரக்டர் வந்து ஒரு ஹீரோவோட இன்ட்ரோவை ஒரு மக்கள் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி வைக்கணுமா இல்லையா? திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார் டிக்கி ஓப்பன் ஆகுது, ஹீரோவோட என்ட்ரி முதல் சீனே அதுதான். அங்கேயே நமக்கு சப்புன்னு ஆகி போயிடுச்சா இல்லையா? அது வந்து அஜித் ஃபேன்ஸ் ஒத்துக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா வந்து இந்த இடத்துல நாங்களாம் ஒத்துக்க மாட்டோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, தலையை பார்த்தாலே போதும், அது உண்மை கிடையாது. நீங்கள் உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. ஓப்பனாக சொல்லணும்னா தலை அவர்களை எனக்கும் ரொம்ப பிடிக்கும். உண்மையிலே சொல்கிறேன், ஒரு பர்சனாக எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாரு, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் ஒரு படம் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஏன் அந்த படத்தில் அந்த அளவுக்கு ஒரு வெஞ்சன்ஸ் வச்சு நான் பேசுகிறேன்னா, இதே கோட் படம் நீங்கள் எடுத்துக்கோங்க, விடாமுயற்சி விட கோட் எவ்வளவோ மேலே நல்லா இருந்துச்சு அந்த படம். இன்றைக்கும் கலெக்ஷனில் டாப் அந்த படம். கலெக்ஷன் வச்சு நம்ம படத்தை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் கோட் படம் எனக்கு விடாமுயற்சி விட நல்லா தான் இருந்துச்சு. நான் விஜய் ஃபேன் அப்படின்றதுக்காக சொல்லலை. நீங்கள் இதே கோட் படத்தை அஜித் ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் கழுவி ஊற்றிருப்பீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் எடுத்து பாருங்கள். நீங்கள் இதே கோட் விமர்சனம் பப்ளிக் ரிவ்யூவில் பாருங்கள், அஜித் ஃபேன்ஸ் கரெக்டாக இந்த படத்தை தாக்கி பேசியிருப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான், இந்த ஃபேன்ஸுங்க பண்ணுற அந்த ஒரு காரணத்துக்காக தான் சரி ஓகே இப்படி நம்ம பேசுவோமேன்னு சொல்லிட்டு பேசினே தவிர, மற்றபடி அஜித் சார் மேலே பர்சனலாக எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், அவர் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நபர் அவர். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் இருக்க உண்மையான பிரச்சனைகள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. நான் படம் பார்த்தேங்க, எனக்கு பிடிச்சிருந்தங்க, என்னங்க இவன் இப்படி சொல்கிறான் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக கிடையாது. அந்த படத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை நீங்களும் ஒத்துக்கணும். ரெண்டாவது விஷயம், நான் இதுக்கு முன்னாடி போட்ட ரிவ்யூ வந்து உங்கள் மனசை பாதிச்சிருக்கும் கண்டிப்பாக வந்து அந்த அளவுக்கு தான் நான் போட்டிருந்தேன், அதுக்கு மன்னிப்பை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது வந்து எந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு விமர்சனம் சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்து சொல்லு விமர்சனம், அப்புறம் இருபத்தாறில் ஓட்டு வராமல் போயிடும். ஏன்டா டேய், ஓட்டு போடுறதுக்கும் ஒரு படத்துக்கு விமர்சனம் சொல்றதுக்கு என்னடா சம்பந்தம்? எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. அப்போ வந்து அஜித் படம் நல்லா இருக்குன்னு சொன்னாதான் அஜித் ஃபேன் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா? எனக்கு புரியல. எனக்கு இது எப்படி தெரியுமா இருக்கு, இப்போ எப்படி வந்து நம்ம ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, கள்ள ஓட்டு போடுறதோ அந்த மாதிரி தான் இதுவும் எனக்கு தோணுது. எனக்கு ஒரு படம் எப்படி இருக்கு, ஒரு படம் நல்லா இல்லை, அந்த படத்தை நான் கழுவி ஊத்துறேன், அவங்க பதிலுக்கு என்ன கமெண்ட்ல கழுவி ஊத்துறாங்க, இது வேற. இதுக்கும் தளபதி விஜய்க்கு ஓட்டு வராதுன்றதுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு ஒன்றுமே புரியல. நாளைக்கு இதே ஒரு கேள்வி கேட்குறேன், அஜித் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அந்த சமயத்தில் வந்து விஜய் அவர்களோட ஒரு படம் வருது, அந்த படத்தை அஜித் ஃபேன் கழுவி ஊத்துறாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் கழுவி ஊத்திட்டீங்க, நாங்கள் வந்து அஜித்துக்கு ஓட்டு போட மாட்டோம்னு சொன்னால் இது எது நியாயமா இருக்குமா? எதை எது கூட சேர்க்குறீங்க பாருங்க. நானும் பார்த்தேன், அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஊடக நண்பர்கள்லாம் வந்து இந்த படத்தோட விமர்சனம் சொல்லும் போது கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தலைவா பார்த்து சொல்லுங்க விமர்சனம், இருபத்தி ஆறு தேர்தலை பாதிச்சிட போகுது இந்த விமர்சனம் அப்படின்றாங்க. இந்த விமர்சனமும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம்? மக்கள் நல்லா இருக்கணும், ஒரு மாற்றம் வேணும்னு நினைச்சா ஓட்டு போடுங்க, இல்லை நாங்கள் போட மாட்டோம், நீங்கள் என்றைக்குமே எங்கள் எதிரி தான், விஜய் அவர்கள் வந்து என்றைக்குமே அஜித் அவர்களுக்கு எதிரி தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா போடாதீங்க. ஆனால் இதுக்காக வந்து ஒரு படத்தோட விமர்சனத்தையும் அரசியலையும் ஒன்றா சேர்க்கறது உண்மையிலேயே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ரெண்டாவது இன்னொரு கேள்வி நான் கேட்குறேன் நான், இந்த படத்தில் சவடிக்கா பாட்டு ஓகே நல்லா இருந்துச்சு, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. இதை தாண்டி ஸ்க்ரீன் பிளேல எந்த இடத்துல உங்களுக்கு சுவாரஸ்யம் இருந்துச்சு? அன்லஸ் ஆர் அன்டில் அந்த சினிமாட்டோகிராஃபி, அந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி மாதிரியே தான் இருந்துச்சு, அதை நான் ஒத்துக்கிறேன். பட் ஸ்க்ரீன் பிளே செகண்ட் ஹாஃப்ல எவ்வளோ விறுவிறுன்னு போகும் தெரியுமா அந்த பிரேக் டவுன் படம்? இந்த படத்தில் எப்படி போச்சு? நீங்கள் வந்து தூங்கலாம் அந்த மாதிரி இருந்தது இந்த செகண்ட் ஹாஃப் எல்லாமே. எந்த இடத்துலையுமே ஒரு ட்விஸ்ட்டை ப்ராப்பராக ரிவீல் பண்ணுற மாதிரி தெரியல, எந்த இடத்துலையுமே ஒரு ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகிற மாதிரி தெரியல. ரெண்டாவது அஜித் சாரை வந்து என்ன வேலை பார்க்குறான்றதையும் ப்ராப்பராக காட்டல. பிரகாஷ்ன்ற கதாபாத்திரம், ஏங்க நான் என்ன கேட்குறேன், ஒரு படத்தை அஃபிஷியலாக ரீமேக் எடுக்கிறீங்க, சரி ஓகே பரவாயில்ல, ஒரு சில விஷயங்களை உங்களுக்காக நீங்கள் மாற்றிக்கலாம், தப்பு இல்லை. ஒரு மாஸ் ஹீரோ வச்சு எடுக்கிறீங்கன்னா தாராளமாக மாற்றலாமே. இப்போ இதில் வந்து அஜித் சாருக்கான மாஸ் இல்லை, அஜித் சார் வந்து ஒரு கெத்தா அவரை நீங்கள் காட்டலனா அப்புறம் எதுக்கு இந்த படத்தில் அஜித் சாரை போட்டு எடுக்கணும்? வேற யாருன்னா போட்டு எடுத்துகிட்டு போயிடலாமே. வேற யாரோ நடிக்க வேண்டிய ஒரு படத்தில் அஜித் சாரை வேணும்னு கொண்டு வந்து கமிட் பண்ணி மகிழ் திருமேனி கல்லா கட்டணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காரு. ஓப்பனாக சொல்லணும்னா என்னோட பழைய ரிவ்யூவை நான் முழுக்க முழுக்க தாக்கி யாரை போட்டிருக்கேன்னா மகிழ் திருமேனி அவர்களை தான். ஏன்னா எந்த ஒரு படத்துக்குமே ஒரு ஹீரோ அப்படின்னு சொன்னால் அந்த படத்தோட டேரக்டர் மட்டும் தான். ஏன்னா ஹீரோ என்னோட கால் ஷீட்டை நான் கொடுத்துட்டேன், உனக்கு எப்படி வேணுமோ நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அஜித் சார் வந்து எந்த ஒரு இன்வால்மெண்ட்டும் இருக்க மாதிரி தெரியல. என்ன நீ இவ்வளோ மாசாக தான் காட்டணும், இல்லைன்னா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற நபராக தெரியல. அப்படி சொல்லியிருந்தாருன்னா ஹீரோவோட இன்ட்ரோ இந்த அளவுக்கு முக்கியம் இருந்திருக்காது. அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் நான் எதுலேயுமே வந்து இன்வால்வ் ஆக மாட்டேன், நீ என்ன சொல்றியோ நான் செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன், என்ன வந்து ஃபேன்ஸை என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு வச்சு அப்படி ஒரு படம் எடு அப்படின்னு சொல்லி தான் அஜித் சார் மகிழ் திருமேனியை நம்பியிருப்பார். இது சும்மா மகிழ் திருமேனி சொல்றது அஜித் சார் தான் இந்த கதையை சூஸ் பண்ணாரு. இது வரைக்கும் எப்போ வந்து அஜித் சார் வந்து மீடியா பீப்புளை மீட் பண்ணி பேசியிருக்காரு, பிரஸ் மீட் எப்போ கொடுத்துருக்காரு, அவர் அதெல்லாம் கொடுக்க மாட்டார்ன்ற தைரியத்தில் மகிழ் திருமேனியை அடிச்சு விடுறதெல்லாம் அஜித் சார் தான் இந்த கதையை கேட்டாரு. எந்த ஒரு மாஸ் ஹீரோவுமே வந்து பார்த்தீங்கன்னா தனக்கான ஒரு இன்ட்ரோ இருக்கணும்னு கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க யாராக இருந்தாலும். இதை வந்து இந்த அளவுக்கு மக்களை மகிழ்விக்கிற மாதிரி கொடுக்க முடியாத மகிழ் திருமேனி எதுக்காக அஜித் சார் வச்சு இந்த படத்தை எடுக்கணும்? நான் முழுக்க முழுக்க பழைய ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி அவர்களை கண்டிச்ச மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். உண்மையிலேயே அஜித் சாரை வந்து எந்த ஒரு விமர்சனமும் அஜித் சாரை தாக்கி எதுவுமே போடல. இன்ஃபேக்ட் அஜித் சாரோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தான் சொன்னேன். ஏன்னா அந்த கதாபாத்திரம் எப்படி இருக்குமோ இன்னசென்ட்டாக அப்படி தான் இருக்கும். அந்த இன்னசென்ட் கதாபாத்திரத்துக்கு அஜித் சாரை போட்டது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்கள் பார்த்தா சச்சின் டெண்டுல்கர் கிட்ட போயிட்டு செஸ் ஆடு, விஸ்வநாதன் கிட்ட போயிட்டு தான் பேட்டை பிடிச்சி போய் கிரிக்கெட் ஆடுன்னு சொன்ன மாதிரி தான் இருக்கு. உண்மையிலேயே இந்த படத்துக்கு யாரை சூஸ் பண்ணி போடணுமோ அவங்கள போட்டுக்கணும். ஸோ இதில் அஜித் சாரை கமிட் பண்ணது டேரக்டரோட தப்பு. அப்போ டேரக்டர் மட்டும் தான் நான் விமர்சிக்க முடியும். என்னோட விமர்சனமும் முழுக்க முழுக்க டேரக்டர் நோக்கி தான் இருந்துச்சே தவிர அஜித் ஃபேன்ஸை காயப்படுத்தணும்னு கிடையாது. பட் அஜித் ஃபேன்ஸ் இதில் காயப்பட்டிருப்பீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் பேசின விதம் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அதுக்கு நான் மன்னிப்பை கேட்டுக்கிறேன் கண்டிப்பாக. பட் இதை வந்து ஒரு பர்சனல் அட்டாக்காக கொண்டு போகிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? அதாவது இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் யாருன்னு காட்டுறோம் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு மக்கள் நலனுக்காக ஒரு மக்களுக்காக ஒரு தலைவர் வந்து பீக்கில் இருக்க நடிகர் எல்லாத்தையும் விட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டு வராருன்னா நான் ஆதரிக்கிறேன், நீ ஆதரிச்சா ஆதரி, ஆதரி ஆதரிக்கலைன்னா போயிட்டு போ, அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அஜித் சாரோட படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னா தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னா படம் நல்லா தான் சொல்ல போகிறோம். படம் நல்லா இல்லைன்றதை நீங்கள் இப்போவாவது புரிஞ்சுக்கணும்னு சொல்லுவேன் நான். அதுக்காக வந்து படம் நல்லா இல்லை அப்படின்றதுக்கு அஜித் சார் காரணம்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அஜித் சார் மேலே இருக்க வருத்தம் என்னன்னா, ஸ்கிரிப்டை ப்ராப்பராக கேட்டுட்டு இல்லைங்க இது எனக்கான படம் கிடையாது, என்னோட ஃபேன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இந்த படத்தை ரசித்து பார்க்க மாட்டாங்க, இந்த படத்தை நான் பண்ணல, வேற ஏதாவது நல்ல ஸ்கிரிப்டாக இருந்தால் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கணும். உண்மையிலே அது மட்டும் தான் அஜித் சார் பண்ண தப்பே தவிர மற்றபடி ஃப்ரம் டாப் டு பாட்டம் எல்லாமே படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு அஜித் சார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. படத்தோட கதைக்களமாக இருக்கட்டும், படத்தோட ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், எந்த இடத்துல எதை வைக்கணுன்றது எல்லாமே டேரக்டரோட சாய்ஸ். ஸோ இந்த படம் தோல்வி படமாக மாறினதுக்கு ஒரு பெரிய காரணம் மகிழ் திருமேனி. நம்மளோட விமர்சனமும் முழுக்க முழுக்க மகிழ் திருமேனி நோக்கி தான், அஜித் ஃபேன்ஸ் நோக்கி கிடையாது, அஜித் சாரை நோக்கி கிடையாது. எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கிட்டையும் கேட்கணும்னு தோணுச்சு. அது என்னன்னாக்கா, விடாமுயற்சி வந்து உண்மையிலேயே வெற்றி படமா தோல்வி படமா? அதுக்கு உண்மையாக உங்கள் மனசாட்சி மேலே கை வச்சு சொல்லுங்க நீங்கள். ரெண்டாவது விஷயம், இது அஜித் சாரோட படமா, இது அஜித் சாருக்கான படமா அப்படின்றத சொல்லுங்க. இன்கேஸ் இது அஜித் சாரோட படம் தான் அப்படின்னாக்கா இன்னும் நீங்கள் உங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இது அஜித் சாரோட படமே கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எதுக்காக இந்த படத்தில் அஜித் சார் நடிக்கணும்? அப்போ நம்மளோட கோவம் யாரை நோக்கி இருக்கும்? அஜித் சாரை நோக்கி கிடையாது, மகிழ் திருமேனி நோக்கி தான் நம்ம கோவம் இருக்கும். தப்பான செலெக்ஷன் சார் வந்து அஜித் சார் எதுக்கு இந்த மாதிரி ஒரு கதையை சூஸ் பண்ணார் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மகிழ் திருமேனி அவர்களோட செலெக்ஷன் ரொம்ப தப்பு. இந்த படத்துக்கு மகிழ் திருமேனி கல்லா கட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டாம் அஜித் சாரை போட்ட மாதிரி இருக்கு. அவர் ஒரு மாஸ் ஹீரோ, அவரை கொஞ்சம் மாசா முடிக்கணும். அட்லீஸ்ட் ஹீரோவோட இன்ட்ரோ விட்டுட்டீங்க பரவாயில்ல, கிளைமேக்ஸ் போர்ஷனாவது ஒழுங்கா எடுக்கணுமா இல்லையா? இவ்வளவும் பண்ணிடுவாங்களாம் த்ரிஷா, கடைசியில் வந்து I love யூன்னு இவர் சொல்றதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு கேவலமாக இருக்கு, எவ்வளோ ஒரு பூமர்த்தனமாக இருக்கு யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு ஹீரோவை கடைசியாக கிளைமேக்ஸில் வந்து அப்படியே ஒரு கூஸ் பம்ஸாக முடிச்சாங்கன்னா வெளியில் போகிற ஆடியன்ஸாக இருக்கட்டும், அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும், படம் சூப்பர்ப்பா பயங்கரமா அப்படின்னு சொல்லிட்டு போவோம். முதல் ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விமர்சனம் வந்து நல்லா இருந்துச்சு சொல்ல முடியாமல் நிறைய பேர் புழுங்கிக்கிட்டு வெளில போனதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் இப்போ டே த்ரீ டே ஃபோர்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, படம் உண்மையிலே மொக்க தாங்க, இந்த படம் வேஸ்ட் தாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. இந்த படம் வேஸ்ட் தான் மொக்க தான்றதை நம்மளும் அப்படியே சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உரைக்கிற மாதிரி சொல்லணும் மகிழ் திருமேனிக்கு அப்படின்றதுக்காக போட்ட வீடியோ. அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் ஏன் ரொம்ப இவ்வளோ இந்த அளவுக்கு பேசுறீங்க, இந்த அளவுக்கு தாக்கி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. இதில் ஒரு சில கமெண்ட் நான் படிக்கிறது கூட கிடையாது. டு பி ஹானஸ்டாக சொல்லணும் அப்படின்னாக்கா அஜித் சாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு சில அஜித் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை விமர்சிக்கும் போது என் தலைவனை நீ விமர்சிக்கிற, அப்போ உன் தலைவனை நான் விமர்சிக்க மாட்டேனா அப்படின்ற அந்த ஒரு காரணம் தானே தவிர மற்றபடி அஜித் சார் மேலே எனக்கு எந்த ஒரு பர்சனல் இதுவுமே கிடையாது. அவர் ஒரு நல்ல நடிகர் உண்மையிலேயே. அவரை இந்த விடாமுயற்சி படத்தில் ஒரு கோமாளித்தனமாக காமிச்சிட்டாங்க அப்படின்றதுல ஒரு பெரிய வருத்தம் எனக்கு, அவ்வளோதான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மகிழ் திருமேனி அவர்கள் மட்டும்தானே தவிர அஜித் சார் கிடையாது. ஏன்னா அவர் கொடுத்த கதாபாத்திரம் அந்த படத்தில் கூட பிரேக் டவுனில் கூட பார்த்தீங்கன்னா ஹீரோ ரொம்ப இன்னசென்ட் ஹீரோவாக தான் இருப்பார். அதை அப்படியே வந்து கேரி பண்ணி கொண்டு வந்து அஜித் சார் பண்ணியிருப்பார். ஈவன் ஒரு கார் ஃபைட் ஒன்று வரும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் அந்த ஃபைட்டில். அதெல்லாம் நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது படத்தில், பட் ஊர்பட்ட நெகட்டிவ்ஸ் இருக்குது. அதுதான் நம்ம வந்து கொஞ்சம் வேறு விதமாக நம்ம சொன்னோம் விமர்சனத்தில். ஏன்னா வந்து ஒரு சில அஜித் ஃபேன்ஸ்க்காக போட்டது எல்லா அஜித் ஃபேன்ஸையும் அது பாதிக்குது அப்படின்றதால அவங்க கிட்ட மட்டும் உண்மையான ட்ரூ அஜித் ஃபேன்ஸ், அதாவது நாங்கள் எந்த தவறும் பண்ணல, என் தலைவனை நாங்கள் ரசிக்கிறோம், என் தலைவனை எதுக்கு இந்த அளவுக்கு இழிவாக பேசுறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த நபர்களுக்கு மட்டும் என்னோட மன்னிப்புகளை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். உண்மையிலேயே சொல்கிறேன், அஜித் சார் ஒரு கிரேட்டான ஒரு பர்சன் தான், நல்ல ஒரு நடிகர் தான். அவரோட அப்கமிங் மூவிஸ் கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் வந்து குட் பேட் அக்லி வருது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த படம் உண்மையிலேயே வெற்றி படமாக அமைய நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். பட் இதுக்காக வந்து பர்சனல் அட்டாக், அதாவது பர்சனல் அட்டாக்னா என்னை பற்றி நீங்கள் விமர்சிக்கிறத நான் கண்டிக்கவே மாட்டேன். ஏன்னா விமர்சனத்தால் உருவானவனுக்கு விமர்சனம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் தாராளமாக நீங்கள் என்னை விமர்சிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. என் பர்சனலை கூட இழுத்து திட்டிக்கலாம், எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இதுக்காக வந்து நீ ஆதரிக்கிற தலைவனுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது இன்னமும் உங்களை உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதை விட்டு மட்டும் கொஞ்சம் வெளியில் வரணும். இது அஜித் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சொல்கிறேன். விஜய் அவர்கள் ஒரு தனிநபராக உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அது வேற. அதுக்காக வந்து விஜய் அவர்களுக்கு நாங்கள் ஓட்டே போட மாட்டோம், நீங்கள் பண்ணுற காரியத்தினால அவருக்கு ஓட்டு போட மாட்டோம், மாவட்ட செயலர்கள் இவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க அதனால ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த வித நியாயமாக இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இவ்வளோ நாளாக திமுக ஆட்சியை பார்த்துட்டீங்க, அதிமுக ஆட்சியை பார்த்துட்டீங்க, எந்த அளவுக்கு ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சமயத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று தேவைப்படுது, மக்களுக்கு ஒரு நல்ல செய்கிற தலைவர் தேவைப்படுறாரு. அதை விஜய் அவர்கள் பண்றாரு பண்ணல ரெண்டாவது விஷயம். வாய்ப்பே கொடுக்காம நம்ம எதை வச்சு நம்ம சொல்ல முடியும்? அந்த வாய்ப்புக்கு முன்னாடியே இந்த மாதிரி வர விமர்சனங்கள் இருக்குல்ல, நீங்க பண்ற விமர்சனம் வந்து தளபதி அவர்கள் இருபத்தி ஆறை பாதிக்க போது, யாரோ ஒருத்தர் ஒரு படம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்கன்னா அந்த படத்தோட விமர்சனத்தை நீங்க பார்த்து கொடுத்தா மட்டும்தான் இருபத்தி ஆறுல ஓட்டு போடுவோம்னா அப்போ ஓட்டுக்கு பணம் வாங்குற மக்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அஜித் ஃபேன்ஸ் விஜய் ஃபேன்ஸ் அப்படின்னு தனித்தனியாக பிரிஞ்சிருந்தா கூட அதை பிரிச்சு இவ்வளவு நாள் வரைக்கும் அரசியல் பண்ணிட்டு இருக்க ஒரு சிலர் இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னாக்கா எங்க நம்மெல்லாம் குழப்பம் நடத்த முடியாதுன்னு ஒரு சிலர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலைகள்லாம் இருக்கு. நான் பேர்களை சொல்ல விரும்பல இந்த இடத்துல. பட் இது அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும், விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். ஓட்டு மக்களுக்கான ஒரு ஆட்சி, ஒரு அரசியல், இது கம்ப்ளீட்டாக வேற. ஒரு திரை, ஒரு கலைஞன் அப்படின்றது கம்ப்ளீட்டாக வேற. இதையும் அதையும் ஒன்றா சேர்க்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான்.